அடாடாடாடாடாடா, நம்ம இதை எதிர்பார்க்கலையே. சூப்பரில் பயங்கர குளிருங்க, அந்த அளவுக்கு ஒரு குளிர். இப்போ வந்து பனி அடிக்கிற டைமு சரியா? அந்த டைம் வந்து கொடைக்கானல் போயிருக்காங்க. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா நைட் ஷூட் போயிருக்கு நம்மளோட மகாநதி. அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி ட ரைட்டர் வந்து, அதாவது சாரிங்க, எடிட்டர் வந்து சூப்பரான ஒரு அப்டேட் கொடுத்துருக்காரு. நைட் ஷூட் போயிட்டுருக்கு மகாநதி. நைட் ஷூட்டில் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, ஒரு பார்ட்டி மாதிரி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க போல இருக்குது. ரேடியோ வச்சுருக்காங்க. அங்கே வந்து சும்மா ஃபன் பண்ணிவிட்டு டான்ஸ் பண்ணிவிட்டு ரேடியோ பாட்டு கேட்டுக்கிட்டு நைட்டில் வந்து இந்த தீ மூட்டிக்கிட்டு வந்து குளிர் காய்வாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு செட்டப்பு சரிங்களா? அந்த மாதிரி ஒரு செட்டப்பில் பயங்கரமாக நைட் ஷூட் போயிட்டுருக்கு நம்மளோட மகாநதி. பயங்கரமாக இருக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. நைட்டு பதினோரு மணிக்கு இந்த அப்டேட்டை கொடுக்குறாருங்க நம்மளோட எடிட்டர். எப்படிங்க போஸ்ட் பண்ண முடியும்? ம் தூங்கிட்டேன் நான் அரைகுறையாக பார்த்துட்டு. இப்போ தாங்க பண்ண முடிஞ்சது. பயங்கரமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அடுத்தடுத்து அப்கமிங்கில் மகாநதி பயங்கரமாக தெறிக்க விடுறாங்க அப்படிங்கிறதான். ஆட்டம் பாட்டம் டான்ஸு எல்லாமே இருக்குது. என்ன வேணும் உங்களுக்கு, எல்லாமே இங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரேடியோ இது. ரேடியோவில் பாட்டு கேட்டுகிட்டு இருக்காங்க, நல்லா செம்மையாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. Hashtag Mahanadi night shooting spot update அப்படின்னு கொடுத்துருக்காருங்க.